வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம Black Cloverோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். போன சாப்டரோட எண்டில் என்ன பார்த்தோம் அப்படின்றது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம அஸ்டா வந்து நம்ம இச்சிகா கூட ட்ரெயின் பண்ணிக்கிட்டு இருப்பாரு இந்த ஜெட்டனுக்காக. ஸோ அது முடிச்சதுக்கு அப்புறம் திரும்பியும் நம்ம இச்சிகா இல்லாம இன்னொரு ஒரு 3 ரியூசன் 7ஓட மெம்பர்ஸ் வருவாங்க. ஸோ இவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ரியூசன் 7 தான் அந்த கண்ட்ரியில இருக்கிற ஸ்ட்ராங்கஸ்ட் 7 பீப்புள்ஸ். ஸோ அதுல நம்ம இச்சிகாவும் ஒரு ஆளு, அதாவது யாமியோட தங்கச்சி இருக்காங்கல்ல, அவங்களும் அந்த ரியூசன் 7ல ஒரு ஆளு. இவங்க இல்லாம இன்னொரு ஒரு 3 பேர் வருவாங்க. அந்த டீமான் மாஸ்க் போட்டிருக்கிறவரோட பேரு ஜோசோ. அதே மாதிரி அந்த குண்டா ஒருத்தர் இருக்காருல, அவரோட பேரு டைசே. அப்புறம் அந்த பொண்ணோட பேரு கொமாரி. ஸோ இவங்க தான் அந்த 3 ரியூசன் 7 மெம்பர்ஸ். ஸோ இவங்க 3 பேரையும் நம்ம ரியூ அப்படி அவர் எதுக்காக கூப்பிட்டுருப்பாருன்னா, ஸோ இந்த அஸ்டா இருக்கான்ல, அஸ்டாவை ட்ரெயின் பண்றதுக்காக, இன்னும் அதிகமான அளவு ட்ரைனிங் கொடுக்கறதுக்காக தான் இவங்க 3 பேரையும் கூப்பிட்டுருப்பாரு. அவங்க 3 பேரும் நம்ம அஸ்டாவை பார்க்க வந்ததுக்கு அப்புறம் அவங்க 3 பேருமே சம்பந்தமே இல்லாத விஷயங்கள் தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. சும்மா ஃபேஷன் சென்ஸ், இந்த ஹேர் கலர், இதை பத்தி எல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம ரூயா வந்துட்டு நீங்க பிஸியா இருந்த நேரத்துல எங்களுக்காக எனக்காக வந்தது ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. இதை சொன்ன உடனே அவங்க 3 பேருமே அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க சொன்னீங்கன்னா நாங்க கண்டிப்பா வந்தே தீருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அவங்க 3 பேரும் நம்ம அஸ்டாவுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்களா, அந்த ட்ரைனிங்ல அவங்க 3 பேர்கிட்டயுமே நம்ம அஸ்டா வந்து சமத்தியா அடி வாங்கியிருப்பாரு. 3 பேருமே மேஜிக்ன்ற மாதிரி எதையுமே யூஸ் பண்ணல. ஸோ அவங்க யூஸ் பண்ணது எல்லாமே யோஜுட்சு தான். அதாவது லேண்ட் ஆஃப் the சன்ல மேஜிக்கை வந்து யோஜுட்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க யூஸ் பண்ண யோஜுட்சு இருக்குல்ல, அதை அவங்க யூஸ் பண்ற விதத்தோட பேரு தான் ஜெட்டன். ஸோ இந்த ஜெட்டன் எல்லாத்தையுமே வந்து அவங்க ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு ஸ்டைல் வச்சிருப்பாங்க. ஸோ ஒருத்தர் வந்து அதை ஸ்பிளிட் பண்ணி ரெண்டா 50-50 அப்படின்னு சொல்லி அட்டாக் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா 5ஆ ஸ்பிளிட் பண்ணி 20-20 அப்படின்னு அட்டாக் பண்ணலாம். ஸோ ஒவ்வொருத்தருமே அவங்கவுங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல் வச்சுக்கிட்டு தான் அட்டாக் பண்ணுவாங்க. இதை பார்த்துட்டு நம்ம அஸ்டா என்ன சொல்லுவாருன்னா, இந்த ஜெட்டன் பார்க்க ரொம்ப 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 சூப்பரா இருக்கு, ஸோ இந்த ஜெட்டனை முடிஞ்ச அளவுக்கு நான் சீக்கிரமா கத்துக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாரு. ஸோ அவரு அந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு படுத்துக்கிட்டு இருப்பாரா, அந்த இடத்துக்கு நம்ம இச்சிகா வருவாங்க. ஸோ நம்ம இச்சிகா வந்துட்டு நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அந்த மாதிரி எல்லாம் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. நம்ம இச்சிகாவை பார்த்த உடனே நம்ம அஸ்டா வந்து உங்களை நான் எப்படி கூப்பிடணும், நான் மிஸ் இச்சிகான்னு கூப்பிடணுமா இல்ல இச்சிகா சான் கூப்பிடணுமா இந்த மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருப்பாரா. உடனே உங்களுக்கு ஒன்ன வயசு என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாரு. நானுமே இச்சிகாவுக்கு வந்து வயசு கம்மியா இருக்கும், ஏன்னா பார்க்க சின்ன பொண்ணு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி நினைச்சேன். ஆக்சுவலா இச்சிகாவுக்கு 24 வயசு, நம்ம அஸ்டாவை விட 6 வயசு பெரிய பொங்க அவங்க. நம்ம இச்சிகா வந்துட்டு நம்ம அஸ்டாவை பார்த்துட்டு லார்ட் ரியூயா சொன்னதுனால மட்டும்தான் நான் உனக்கெல்லாம் ட்ரைனிங் கொடுக்குறேன், உன்னை எனக்கு பிடிக்கலனாலும் கூட அவர் மேலே எனக்கு அதிகமான அளவு ரெஸ்பெக்ட் இருக்கு, ஸோ அதுக்காக தான் நான் உனக்கு ட்ரைனிங் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவரோட புகழை பாட ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம ரியூயா இருக்கார்ல, அவரு ஒரு கண்ணை எப்பயுமே மூடி இருக்கார்ல, ஸோ அந்த கண்ணுல டெங்கென்சூ இருக்கு. இந்த டெங்கென்சூனா என்னன்னு கேட்டீங்கன்னா அது மூலமா நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே அவரால் பார்க்க முடியும். அதாவது இப்ப நடக்கிற விஷயம் கிடையாது, இந்த க்ளோவர் கிங்டம்ல நடந்த விஷயங்கள்லாம் இருக்குல்ல, இது எல்லாத்தையுமே அவர் இதை வச்சுதான் பாக்குறாரு. ஸோ இது வந்து ஒரு பவர் மாதிரி. அவர்கிட்ட சுத்தமா இந்த மேஜிக் பவர்னு ஒன்று, அதாவது யோரியோக்குன்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. இந்த டெங்கெட்சு மட்டும்தான் அவர்கிட்ட இருக்கு. இது மூலமா தான் அஸ்டானா யாரு, லூசியஸ் யாரு, இதை பத்தி எல்லாம் நம்ம ரியாவால தெரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. ஸோ அதனாலதான் நம்ம ரியா வந்து நம்ம அஸ்டாவை காப்பாத்தவும் செஞ்சாரு. ஸோ இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நம்ம அஸ்டா என்ன சொல்லுவாருன்னா, உங்களுக்கு எப்படி ரியாவோ அதே மாதிரிதான் எனக்கு வந்து கேப்டன் யாமி, அவர் ரொம்ப ரொம்ப நல்லவர் அந்த மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தோடனே நம்ம இச்சிகாவுக்கு ரொம்ப கோவம் வந்துடும். அவனை பத்தி என்கிட்ட பேசவே பேசாத அப்படின்னு சொல்லி யாமியை கண்டமேனிக்கு திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. திட்டுனோடனே நம்ம அஸ்டா என்ன சொல்லுவாருன்னா, என்னதான் அவர் உங்க அண்ணனா இருந்தாலும் இந்த மாதிரிலாம் நீங்க திட்டினீங்கன்னா என்னால பொறுத்துக்கவே முடியாது, தயவு செஞ்சு எதுவும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. உடனே நம்ம இச்சிகா இப்பதான் ஒரு பெரிய உண்மையை சொல்றாங்க. ஆக்சுவலா நம்ம யாமி இருக்காருல, நம்ம இச்சிகாவை தவிர மிச்சம் அவங்க குடும்பத்துல இருந்த எல்லாரையுமே போட்டு தள்ளிட்டு தான் அவர் க்ளோவர் கிங்டம்க்கே வந்திருக்காரு. இப்பதான் நம்ம கேப்டன் யாமியோட பேக் ஸ்டோரியை சொல்ல போறாங்க. சோ நம்ம கேப்டன் யாமியோட கிளான் இருக்குல்ல, அது வந்து ஒரு அசாசின்ஸ் சேர்ந்த கிளான். சோ இவங்க எல்லாருமே இந்த கண்ட்ரியை ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி டிஃபெண்ட் பண்ணவங்க. சோ அந்த ஒரு காரணத்தினால அதுக்கப்புறம் வாரெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இவங்கள அந்த கண்ட்ரியோட காட்ஸா மாத்திட்டாங்க. சோ இவங்க எல்லாருமே அந்த இடத்துல அந்த லேண்ட் ஆஃப் the சன்லயே ஒரு இடத்துல வந்து இவங்க மொத்த கிளானுமே இருக்கும். யாமியோட அப்பாவுக்கு வந்து இந்த கண்ட்ரிக்கு காட்ஸா இருக்கிறது சுத்தமா பிடிக்காது. ஏன்னா அவங்க கிளானே ஒரு பெரிய ஸ்வாட்ஸ்மேன், அசசின் கிளானு. அப்படி இருக்கிறப்ப அவங்க போய் ஒரு கண்ட்ரியோட காட்ஸா இருக்கிறோமா அப்படின்னு சொல்லி அவர் யாமியை அதிகமான அளவு ட்ரெயின் பண்ணுவாரு. அப்படி ட்ரெயின் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவங்க தங்கச்சி அவங்க அங்கே வருமா, அங்கே வந்த உடனே அவங்க தங்கச்சியை பார்த்தோன்னே அவங்க அப்பா ரொம்ப கோவப்படுவாரு. இதுக்கான காரணம் என்னன்னா, அவங்க தங்கச்சி பிறந்த உடனே இவங்க அம்மா செத்து போயிட்டாங்க. ஸோ அதனால அவங்க அப்பாவுக்கு அந்த இச்சிகான்ற பொண்ணை சுத்தமா பிடிக்காது. நம்ம யாமியை மட்டும்தான் பிடிக்கும். நம்ம யாமி வந்து அவங்க அப்பா சொல்ற எந்த பேச்சையுமே கேட்காம அவர் பாட்டுக்கு ஃபிஷிங்க்கு போறேன் அப்படின்னு சொல்லி அவங்க தங்கச்சியை கூப்பிட்டு கிளம்பிடுவாரு. இப்படி ஃபிஷிங் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தான் அந்த இடத்துக்கு ரூயா வருவாரு. ஸோ ரூயாவை பார்த்த உடனே நம்ம யாமி என்ன சொல்லுவாருன்னா, நீங்க எதுக்கு இந்த இடத்துக்கெல்லாம் வரீங்க, நீங்க இங்கெல்லாம் வரக்கூடாது, நீங்க ஒரு யங் மாஸ்டர் இல்லையா அப்படின்னு கேட்ட உடனே நம்ம ரூயா அதெல்லாம் கிடையாது, நானே இந்த கண்ட்ரியை வந்து நான் வளர்ந்ததுக்கு அப்புறம் எல்லாருமே சமன்ற மாதிரி மாத்திடுவேன், அப்ப இந்த யங் மாஸ்டர் நீ சின்னவன் நான் பெரியவன்ற டிஃபரன்ஸ்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லுவாரு. இதை கேட்டுட்டு நம்ம யாமியுமே கண்டிப்பா இது நடந்தா நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆனா இதுக்கப்புறமே நம்ம யாமி அவரோட மொத்த கிளானையுமே மேசக்கர் பண்ணியிருப்பாரு. அதாவது வெறும் 13 வயசுல அவங்க கிளான் மொத்தத்தையுமே காலி பண்ணியிருப்பாரு, அவங்க தங்கச்சியை மட்டும் விட்டுட்டு. இவ்வளோத்தையுமே நம்ம இச்சிகா சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமும் கூட நம்ம அஸ்டா வந்து எனக்கு கேப்டன் யாமி மேல நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. இதை சொன்ன உடனே நம்ம இச்சிகா கோவமாகி, அப்படின்னா அந்த நம்பிக்கையை எனக்கு இப்பவே ப்ரூவ் பண்ணி காட்டு அப்படின்னு சொல்லி அவங்களோட அந்த டார்க் யோஜுட்சு ஃபார்மா அவங்க எடுத்துருவாங்க. அந்த டார்க் யோஜுட்சு பிளாக் வாரியர் அப்படின்ற ஃபார்மை எடுத்துட்டு உன்னோட ஓன் ஸ்ட்ரென்த்தை வச்சு நீ ப்ரூவ் பண்ணி காட்டு, உன்னோட வேர்ட்ஸ் வந்து உண்மையா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இச்சிகா சொல்லுவாங்க. ஸோ சொன்னதுக்கு அப்புறம் அந்த இச்சிகா வந்து இவர் கூட சண்டை போட ஆரம்பிப்பாங்களா, நம்ம அஸ்டா வந்து பார்ஷியல் டெவில் யூனியன் மோட எடுத்து இவங்க கூட சண்டை போட ஆரம்பிப்பாரு. அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறப்ப கிட்டத்தட்ட ஈக்குவலா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனாலும் கூட நம்ம இச்சிகா வந்து ஒரு படி மேலதான் இருப்பாங்க எப்பயுமே. ஸோ அவங்க அடிச்சு நம்ம அஸ்டாவையும் கீழே தள்ளிடுவாங்க. ஸோ தள்ளிட்டு அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி ஸ்ட்ரென்த்தே இல்லாம நீ ஒரு விஷயத்த பேசக்கூடாது, ஒரு விஷயத்த நீ உண்மை நிரூபிக்கணும்னா அதுக்கான ஸ்ட்ரென்த் உன்கிட்ட இருக்கணும், முதல்ல அதை வச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் என்கிட்ட பேசு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
அப்பையும் கூட நம்ம அஸ்டா எந்திரிச்சு இது இன்னும் முடியல, நான் உங்களுக்கு ப்ரூவ் பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு ரவுண்ட் 2க்கு ரெடி ஆயிருவாரு. ஸோ இப்ப நம்ம அஸ்டாவுக்கு அவரோட ஜெட்டனோட ஃபார்ம் எப்படி இருக்கும் அப்படின்றது ஓரளவு தெரிஞ்சிரும். ஸோ இதை வச்சு அவர் ஒரு பர்ஃபெக்ட் ஜெட்டன் மூவை யூஸ் பண்ணாருன்னா கண்டிப்பா இச்சிகாவை தோக்கடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நம்புவாரு. ஸோ அது மூலமா அவர் அடிக்கலான்னு வருவாரா? ஸோ அவங்களுமே அங்கே ரெடியாகி அவங்களும் அடிக்கலான்னு வருவாங்க. இவங்க ரெண்டு பேரும் பக்கத்துல வந்தோடனே பார்த்தா கரெக்டா நம்ம ரூயா அந்த இடத்துக்கு வந்து இவங்க ரெண்டு பேரையுமே தடுத்துருவாரு. அப்ப நம்ம அஸ்டா என்ன யோசிப்பாருன்னா, ச்சே அந்த ஜெட்டனை நான் கண்டிப்பா யூஸ் பண்ணியிருந்தேன்னா எனக்கு ஒரு பர்ஃபெக்டான ஜெட்டன் மூவ் வந்திருக்கும், நானும் ஜெட்டன்னா என்னன்றதை ஈஸியா தெரிஞ்சுக்கிட்டு இருப்பேன், ச்சே மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நினைப்பாரு. உடனே நம்ம ரூயா என்ன சொல்லுவாருன்னா, இல்ல நீங்க இப்போதைக்கு சண்டை போடக்கூடாது, ஏன்னா அவங்க வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம சிஸ்டர் லில்லி இருக்காங்கல்ல, சிஸ்டர் லில்லியும் அவங்க கூட இன்னும் ஒரு 2 பேர், அதாவது த பலடின்ஸ் இங்க வந்துட்டாங்க. அடுத்த சாப்டர்ல இந்த விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்றதுல இருந்து ஆரம்பிப்பாங்க. ஸோ நம்ம லூசியஸ் இருக்கான்ல, அவன் வந்து அந்த மோரிஸை உயிரோட வச்சிருந்திருப்பான். நம்ம மோரிஸ் வந்து மோரிஸோட உடம்புல இருந்து லூசிஃபெரோ மேனிஃபெஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் மோரிஸ் வந்து கிட்டத்தட்ட சாகிற நிலைமைக்கு போயிடுவான். அவனோட கையை ஒன்று போயிருக்கும், காலு ஒன்று போயிருக்கும், கண்ணு வேற ஒன்று போயிருக்கும். ஸோ அப்படி இருக்கிறப்ப மோரிஸை அதுக்கப்புறம் இந்த லூசியஸ் தான் உயிரோட வச்சிருந்திருப்பான். அது மட்டும் கிடையாது, 3 டார்க் ட்ரேட்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களையுமே ஒரு மேஜிக்ல வச்சு சீல் பண்ணி வச்சிருக்கான் இந்த லூசியஸ். லூசியஸ் வந்து மோரிஸ பக்கத்துல கூப்பிட்டு மோரிஸோட மைண்டை கண்ட்ரோல் பண்ணி அவனோட கையை காலு எல்லாத்தையுமே ரிஸ்டோர் பண்ணிடுவான். ஸோ ரிஸ்டோர் பண்ணிட்டு நீ போய் நீ இனிமேல் எனக்காக எல்லா எக்ஸ்பெரிமெண்ட்டையும் பண்ணணும், ஸோ அது மூலமா நம்ம வேர்ல்டுக்கு இன்னும் பீஸை கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லிடுவான். ஸோ அவனும் அந்த மோரிஸும் அப்படியே அங்கிருந்து நடந்து போயிடுவான். ஸோ அவன் போனதுக்கு அப்புறம் நம்ம சிஸ்டர் லில்லிய பக்கத்துல கூப்பிட்டு லில்லிக்கு ஒரு டாஸ்க் கொடுப்பான். என்னன்னா, இந்த இடம் இருக்குல்ல க்ளோவர் கிங்டம், இந்த க்ளோவர் கிங்டம்ல இருந்து ரொம்ப தூரத்துல லேண்ட் ஆஃப் the Sun அப்படின்னு சொல்லி ஒரு ஐலாண்ட் இருக்கு. ஸோ அந்த இடத்துக்கு போய் நீங்க அந்த இடத்தையே காலி பண்ணணும். அதோட ஃபியூச்சர் வந்து டீஸ்டபிளைஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அது வந்து வேர்ல்டு பீஸ்க்கு வந்து அவ்வளோ நல்லது கிடையாது, அதனால அந்த மொத்த லேண்டையுமே காலி பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பான். ஸோ இதுக்காக தான் நம்ம சிஸ்டர் லில்லி வந்து இன்னொரு 2 பலாடின்ஸை கூப்பிட்டுட்டு நேரா இந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க. அவங்க அங்க வந்து பார்த்துட்டு அங்க பெருசா மனுஷங்களே இல்லை அப்படின்றது தெரிஞ்ச உடனே அங்க அந்த சீலை வந்து ஒரு சீல் மாதிரி ஒரு கேட் மாதிரி இருக்கும். ஸோ அந்த கேட்டை அவங்களோட மேஜிக்கை வச்சு உடைச்சிருவாங்க. உடைச்சிட்டு அந்த பலடின்ஸ்ல 3 பேர் வந்தாங்கல்ல, அதுல ஒருத்தன் அவனோட பீஸ்ட் மேஜிக்கை யூஸ் பண்ணி அந்த சீலை இதுக்கு முன்னாடி பல வருஷத்துக்கு முன்னாடி சீல் பண்ணப்பட்ட ஒரு டிராகன் இருக்கும், ஒரு 5 ஹெட்ரட் டிராகன். ஸோ அந்த ஒரு டிராகனை திருப்பி உயிரோட வர வச்சிருவானுங்க இவனுங்க. இந்த ஒரு டிராகனோடையும் அந்த பலாடின்ஸோடையும் சண்டை போடுறதுக்கு ரியூசன் 7ல இருக்கிற 5 மெம்பர்ஸ் கரெக்டா அங்கே வந்திருப்பாங்க. ஸோ இவங்களை தவிர மிச்சம் 2 மெம்பர்ஸ் வரணும்ல, அவங்க 2 பேரும் எங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அவங்க 2 பேருமே நம்ம அஸ்டா கூட இருப்பாங்க.
ஸோ அந்த ரியூசன் 7லயே ஸ்ட்ராங்கஸ்டான மெம்பர் வந்து நம்ம அஸ்டாவை ட்ரெயின் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. அவர் கூட இன்னொருத்தர் இருப்பாரு. அந்த அஸ்டாவை ட்ரெயின் பண்ற மெம்பர் வந்து என்ன சொல்லுவாருன்னா, ரியூசன் 7லயே ஸ்ட்ராங்கஸ்டான ஆளு வந்து உன்னை நான் ட்ரெயின் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதனால நீ வெறும் தைரியத்தை மட்டும் காட்டினால எனக்கு பத்தாது, உண்மையிலே உன்னால என்ன பண்ண முடியும் அப்படின்றத எனக்கு காட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. மறுபடியும் அடுத்த சாப்டர் வந்து அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்றதுல இருந்து தான் ஆரம்பிக்கும். ஸோ இதுல என்ன காட்டுவாங்கன்னா, நம்ம அஸ்டாவும் நம்ம இச்சிகாவும் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்கல்ல, அப்ப நம்ம ரூயா கூட வந்து தடுப்பாருல, அப்ப நம்ம ரூயா தான் வந்து நம்ம இச்சிகா கிட்ட எனிமி வந்துட்டாங்க, அதனால வா நம்ம போலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போக வந்திருப்பாரு. ஸோ எனிமியை கூட்டிட்டு போறப்ப நம்ம அஸ்டாவை என்ன சொல்லியிருப்பாருன்னா, அஸ்டா உன்னோட ஸ்ட்ரென்த்தும் எங்களுக்கு தேவைப்படும், ஸோ அதனால நீ சீக்கிரமா ட்ரெயின் ஆயிட்டு அந்த இடத்துக்கு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பாரு. ஆனா நான் மட்டும் உங்க கூட வரக்கூடாதா, நானும் வரேன் அப்படின்னு அஸ்டா சொன்னாலும் கூட, இல்ல நீ வர வேணாம், நீ இங்கே இருந்து ட்ரெயின் ஆகு, உன்னைய ட்ரெயின் பண்றதுக்கு நான் ஒருத்தனை விட்டுட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவாரு. ஸோ அவர் விட்டுட்டு போன ஆளு தான் இந்த ஸ்ட்ராங்கஸ்ட் வாரியர். அவனோட பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா அவனோட பேரு யொசுகா. ஸோ இவன் தான் நம்ம அஸ்டா கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா. நம்ம அஸ்டா சண்டை போடும் போதே புரிஞ்சுக்கிருவாரு இவனோட பவர் லெவல் ரொம்பவே அதிகமா இருக்கு அப்படின்னும், இவன் ஜெட்டனை இன்னும் சூப்பராகவே யூஸ் பண்றான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிருவாரு நம்ம அஸ்டா. ஆனாலும் கூட நம்ம அஸ்டா சாகாம இவ்வளோ நேரம் சண்டை போடுறதுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த யொசுகா இல்லாம இன்னொரு ஒரு ரியூசன் 7 இந்த இடத்துல இருப்பான்னு சொன்னேன்ல, இவனோட பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா இவனோட பேரு ஃபிஜியோ. ஸோ இந்த ஃபிஜியோ தான் வந்து அவனோட யோஜுட்சுவை வச்சு நம்ம அஸ்டாவை கான்ஸ்டன்டா ஹீல் பண்ணிக்கிட்டே இருக்கான். ஸோ அப்படி அடுத்தடுத்து ஹீல் ஆகிறதுனால மட்டும்தான் நம்ம அஸ்டாவால இவ்வளோ நேரம் சண்டை போட முடிஞ்சிச்சு. அந்த யொசுகா வந்து நம்ம அஸ்டா கிட்ட என்ன சொல்லுவாருன்னா, நீ வந்து ஓமேலே சந்தேகப்படுற, அதனால மட்டும்தான் உன்னால ஃபுல் பவர்ல சண்டை போட முடியல, ஆனா நான் அப்படி கிடையாது, நான் ஃபுல்லாவே நம்பிக்கை வச்சிருக்கேன், நான் ஸ்ட்ராங்னு, அதனாலதான் நான் ஸ்ட்ராங்கஸ்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. இது இப்பதான் நம்ம அஸ்டாவுக்கே புரிய வரும் அவர் இவ்வளோ நேரம் சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்றது. ஸோ அவர் மேலேயே அவருக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. நம்ம அஸ்டாவால சிஸ்டர் லில்லிய காப்பாற்ற முடியாம போனது, லூசியஸ் வந்து அவரை ஈஸியா தோக்கடிச்சது, ஸோ இதெல்லாம் நம்ம அஸ்டாவுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்திடுச்சு. இது மட்டும் இல்லாம ஒருவேளை you know வந்து அந்த இடத்துல இருந்திருந்தானா அவனால இதை கண்டிப்பா செஞ்சிருக்க முடியும், அவனால கண்டிப்பா லூசியஸை தோக்கடிச்சிருக்க முடியும் அப்படின்னு சொல்லியும் அவருக்கு ஒரு யோசனை வந்துருச்சு. இதுதான் நம்ம அஸ்டாவுக்கு இவ்வளோ நேரம் அவர் மேலே இருந்த சந்தேகம். ஸோ அவர் இன்னும் நான் இன்னும் ஸ்ட்ராங் ஆகலையோ, ஒருவேளை நான் வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் கிடையாதோ, நம்மளால இதை பண்ண முடியாதோ அப்படின்னு அவருக்கே ஒரு பயம் இருந்துச்சு. ஸோ இதனாலதான் அவரால் ஃபுல்லாவே கான்சென்ட்ரேஷனோட சண்டை போட முடியல. இதே நேரத்துல அந்த குரூப்பை காட்டுவாங்க. ஸோ அந்த ரியூசன் 7ல மிச்சம் 5 பேர் வந்து அந்த 5 ஹெட்டட் டிராகன் முன்னாடி இருக்காங்கல்ல, அதுல புதுசா ஒரு பொண்ணை காட்டுவாங்க. ஸோ அந்த பொண்ணு வந்து ரொம்ப பயந்துகிட்டு இருக்கும். பயந்துகிட்டு இருந்தோடனே நம்ம ஈச்சிகாவை கூட சொல்லும், இப்பெல்லாம் பயப்படாதீங்க, நீங்க ஏன் இப்படி பயந்துகிட்டு இருக்கீங்க, முதல்ல உங்க ஸ்வாடை வெளில எடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும். அந்த பொண்ணு பயப்படுறத பார்த்து நம்ம சிஸ்டர் லில்லியே வந்து என்ன இந்த பொண்ணு இப்படி பயப்படுது, நான் வேணா உனக்கு வலிக்காம கொல்றேன் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி அவங்களோட பவரை யூஸ் பண்ணலான்னு போவாங்களா? பார்த்தா ஸ்வாடை வெளில எடுத்தோடனே அந்த பொண்ணோட அவதாரமே மாறி போயிரும். என்ன நினைச்சுச்சோ தெரியல, சட்டுன்னு வேகமா வந்து நம்ம சிஸ்டர் லில்லியோட கொம்பை வெட்டிட்டு அவங்க கண்ணத்திலேயே அப்படியே கிழிச்சிட்டு போயிடும். 6 மணிக்கு மேல அவனோட அவதாரம் என்னன்னு தெரியாம பேசுறீங்களே அப்படின்ற மாதிரி இந்த பொண்ணு ஸ்வாடை எடுத்தோடனே அந்த பொண்ணோட அவதாரமே மாறி போயிரும். அப்படியே அந்த பொண்ணே கேரக்டரே வித்தியாசமா இருக்கும். ஸோ இப்போ இந்த பொண்ணு பார்த்துட்டு நம்ம சிஸ்டர் லில்லியே கூட கொஞ்சம் அதிர்ச்சி ஆயிருவாங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் தினுசு தினுசா இருக்கிற இந்த ரியூசன் 7 குரூப் அந்த 5 ஹெட்டட் டிராகன்ஸ் கூடயும் அந்த பலாடின்ஸ் கூடயும் எப்படி சண்டை போட போறாங்க. இது மட்டும் இல்லாம நம்ம அஸ்டா அவரோட ட்ரைனிங்கை கம்ப்ளீட் பண்ணிட்டு நம்ம சிஸ்டர் லில்லி கூட சண்டை போடுறதுக்கு அவரே வருவாரா இல்லையா? ஸோ அவரால் இப்பயாவது நம்ம சிஸ்டர் லில்லியை காப்பாற்ற முடியுமா? இதை பத்தியெல்லாம் நம்ம அடுத்து வர சாப்டர்ஸ்ல பார்ப்போம். ஸோ இதோட இந்த வீடியோவை நம்ம முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோல உங்களை பார்க்குற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசாய்மஸ்.